முக்கிய செய்தி, தேசியவாத காங்கிரஸ் கட்சி அஜித் பவாருக்கு சொந்தம் என இந்திய தேர்தல் ஆணையம் அறிவித்திருக்கிறது. முக்கிய செய்தியாக பார்த்து கொண்டிருக்கிறோம். கூடுதல் விவரங்களோடு செய்தியாளர் மகேஸ்வரன் இணைப்பில் இணைகிறார். மகேஸ்வரன், விவரங்களை சொல்லுங்க.
சூர்யா, மகாராஷ்டிரா மாநிலத்திலே தேசியவாத காங்கிரஸ் கட்சி தற்பொழுது அஜித் பவார் அணிக்கு என்று தேர்தல் ஆணையம் உறுதி செய்திருக்கிறது. கடந்த ஆண்டு தேசியவாத காங்கிரஸ் கட்சியிலிருந்து அந்த தேசியவாத காங்கிரஸ் கட்சியினுடைய நிறுவனரும் தலைவருமான சரத்பவாருடைய அண்ணன் மகன் அஜித் பவார் கருத்து முரண்பாட்டால் கட்சியிலிருந்து நாற்பது எம்எல்ஏக்களோடு விலகினார். விலகி ஏக்நாத் ஷிண்டே தலைமையிலான ஏற்கனவே சிவசேனாவிலிருந்து பிரிந்து மகாராஷ்டிராவுடைய முதலமைச்சராக ஏக்நாத் ஷிண்டே தலைமையிலான அரசில் துணை முதலமைச்சராக எட்டு அமைச்சர்களோடு அவரும் ஒருவராக பொறுப்பேற்றுக் கொண்டார். மகாராஷ்டிர அரசியலை பொறுத்தவரைக்கும் கடந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டிலிருந்து ஒரு ஆறு மா மாதத்திற்கு ஒரு அதிரடி மாற்றம், அரசியல் மாற்றம் என்று மாறிக்கொண்டிருக்கிறது. இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் நடைபெற்ற சட்டப்பேரவை தேர்தலிலே பெரும்பான்மை இடங்களில் பாஜக வெற்றி பெற்றாலும் கூட சிவசேனா பாஜக கூட்டணி ஆட்சி அமைக்க வேண்டும் என்று எதிர்பார்க்கப்பட்ட நிலையில், ஆனால் பாஜக ஆட்சி அமைக்க முடியாமல் மகா விகாஸ் அகாடி என்று காங்கிரஸ், தேசியவாத காங்கிரஸ், சிவசேனா என்று மூன்று கட்சிகளும் இணைந்து சிவசேனா ஆட்சி அமைத்தது. அடுத்த சில மாதங்களிலே அடுத்த ஆண்டு அந்த ஆட்சி முழுமையாக தொடர முடியாமல் சிவசேனா இரண்டாக உடைந்தது. சிவசேனாவிலிருந்து அதிருப்தியில் இருந்த ஏக்நாத் ஷிண்டே தனது ஆதரவு எம்எல்ஏக்களோடு சிவசேனாவிலிருந்து விலகி ஏக்நாத் ஷிண்டே முதலமைச்சரானார். அவருக்கு பாஜக ஆதரவு கொடுத்தது. பாஜகவுடைய தேவேந்திர பட்னாவிஸ் துணை முதலமைச்சரானார். அடுத்த சில மாதங்களிலேயே மீண்டும் தேசியவாத காங்கிரஸ் பிளவு ஏற்பட்டது. கடந்த ஆண்டு ஜூலை மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் சிவசேனா பிளவு பிளவுபட்டது. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று ஜூலையில் தேசியவாத காங்கிரஸ் கட்சியிலே ஒரு பிளவு ஏற்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதாம் ஆண்டு காங்கிரஸ் கட்சியிலிருந்து விலகி தேசியவாத காங்கிரஸ் கட்சியை சரத்பவார் தொடங்கினார். இருபத்தி மூன்று ஆண்டுகளுக்கு பிறகு தேசியவாத காங்கிரஸில் அவருடைய அண்ணன் மகளால் ஒரு பிளவு ஏற்பட்டது. தனது அதாவது சரத்பவார் மகள் சுப்ரியா சுலேவை கட்சியிலே முன்னிலைப்படுத்துகிறார் என்று கூறி அவருடைய அண்ணன் மகனே அஜித் பவார் கட்சியிலிருந்து விலகி ஒரு தனி அணியை நாற்பது எம்எல்ஏக்களோடு தனி அணியை ஏற்படுத்தினார். அவர்கள் பாஜக தாக்கரே பிரிவு, ஏக்நாத் ஷிண்டே பிரிவு சிவசேனாவோடு இணைந்து அந்த ஆட்சியிலே எட்டு அமைச்சர்களும் சேர்ந்து அவர் துணை முதலமைச்சராக தற்போது தொடர்ந்து கொண்டிருக்கிறார். கட்சி யாருக்கு என்று இருவருமே தேர்தல் ஆணையத்தை அணுகினார்கள். கிட்டத்தட்ட பத்து முறை இருவருமே விசாரணை நடைபெற்ற பிறகு தேர்தல் ஆணையம் இன்றைக்கு தேசியவாத காங்கிரஸ் பெரும்பான்மை உறுப்பினர்கள், பெரும்பான்மை எம்எல்ஏக்கள் தன் பக்கம் வைத்திருக்கிற அஜித் பவாருக்கு தான் தேசியவாத காங்கிரஸ் கட்சியும் சின்னமும் அவருக்கு தான் என்று அங்கீகரிக்கப்பட்டிருக்கிறது. வருகின்ற இருபத்தி ஏழாம் தேதி மாநிலங்களவை தேர்தலுக்கான ஆறு மாநிலங்களவை உறுப்பினர்கள் அங்கு காலியிடம் வருகிறது. அந்த இடங்களுக்கான தேர்தல் வருகின்ற பிப்ரவரி இருபத்தி ஏழாம் தேதி மகாராஷ்டிரா நடைபெறுகிறது. அந்த தேர்தலிலே எம்எல்ஏக்கள் வாக்களிப்பதற்காக தற்போது இருக்கிற சூழலிலே பாஜக இடங்கள், தேசியவாத பாஜக மூன்று இடங்கள், ஏக்நாத் ஷிண்டே இருக்கிற சிவசேனா பிரிவு ஒரு இடம், இங்க அஜித் பவார் இருக்கிற சரத்பவார் கட்சி ஒரு இடம் என்று நான்கு இடங்கள் உறுதியாக தேர்வு செய்யப்படலாம் என்றும், எதிர்கட்சிகள் எல்லாம் சேர்ந்து ஒரு இடத்திலே தேர்வு செய்யலாம் என்கிற ஒரு சூழல் ஏற்பட்ட நிலையிலே மாநிலங்களவை தேர்தல் விருது வந்து கொண்டிருக்கிற சூழலிலே தேசியவாத காங்கிரஸ் கட்சியானது அஜித் பவார் பக்கம் சென்றிருக்கிறது. அந்த தேர்தலிலே வாக்களிக்கின்றது ஏதுவாக சரத்பவார் தன்னுடைய கட்சிக்கு, தன்னுடைய பிரிவுக்கு ஒரு பெரிய புதிய பெயரை தேர்வு செய்து நாளை மாலைக்குள் கொடுக்கவும் தேர்தல் ஆணையம் அறிவுறுத்தி இருக்கிறது. சூர்யா.
தேசியவாத காங்கிரஸ் கட்சி அஜித் பவாருக்கே சொந்தம் என இந்திய தேர்தல் ஆணையம் அறிவித்திருக்கிறது. இது தொடர்பான விவரங்களை வழங்கியதற்காக நன்றி ஜோ மகேஸ்வரன்.